ஹாய் Nithya Pandi families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் டயம் ஆயிடுச்சு, வாங்க போய் காப்பி போடுவோம். லைட்ரு காணோம், லைட்ரு தெரியுது, லைட்ரு இருக்கு. உங்கள்கிட்ட வந்து இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் சொல்கிறேன்னு அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காப்பியை வந்து தெம்பாக குடிச்சுக்கிறோம், குடிச்சிட்டு தான் பேச முடியும்.
அப்போ தான் வீடியோ பார்ப்பேன். எங்கள் அம்மா அப்புறம் சொல்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக பாப்பியே தெரியும். இந்த பாட்டிகிட்ட தான் கருவாடு வாங்குவோம். அந்த பாட்டி வந்து நல்லா உப்பு இல்லாத நல்ல கருவாடை கொண்டு வருவாங்க, நிறைய கொடுப்பாங்க. என்ன பாட்டி?
ம் ம்
கூட ரெண்டு போடுங்க.
போடு போடு. ஒன்று போட மாட்டேன்.
போடுங்க போடுங்க.
மக்களுக்காண்டி போட மாட்டேன்.
ம் இல்லைங்க.
இருக்கா?
ம் பால் பொங்கிருச்சு. பாலா, உனக்கு டீ போட்டு தரவா காப்பி போடவா? டீயா? டீ சொல்லிட்டு காப்பியில் போட என்ன தெரியும் போகுது? டீயா? அது வயசுக்கு தான் டேஸ்ட்டு பார்த்து குடிக்குது. அப்பாவுக்கு தனியாக பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம காப்பியில் கொடுக்குறோம். நாங்கள் எப்போதுமே சன்ரைஸ் தான் போட்டு குடிப்போம். அவன் டீ தான் கேட்டேன், ஆனால் நான் டீ போடல, காப்பியில் போட்டுருவோம்.
ஏமாத்துற.
ஏமாத்திடும். எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறாங்க? அது வயசுக்கெல்லாம் வித்தியாசம் கண்டுபிடிக்குது.
காஃபி தூள்.
என்னம்மா?
இன்னைக்குன்னு பார்த்து கடைக்கார.
ம்.
நான் பேசுகிறேன், பேசல. எல்லாருக்கும் காஃபி போட்டாச்சு.
காஃபி தாங்க பாபு கிட்ட.
பாருங்க,
டீ கப்புங்கம்மா, காஃபி கப் அதாவது 3 கிளாஸஸ்.
டீ கப். நான் வந்து நிறைய காஃபி குடிக்க மாட்டேன், கொஞ்சமாக தான் காஃபி குடிப்பேன். அதனால நிறைய நிறைய வச்சு வச்சுக்குவேன்.
கிளாஸ் நிறையா இருக்குது.
வாங்க எல்லாரும் காப்பி குடிக்கலாம். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான்
லைவ் இல்லை, நீங்கள் போகிறது லைவ் இல்லைம்மா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வீடியோவா இது நான் வந்து ஆரம்பத்துலேயே ஒன்று சொல்லியிருந்தேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன்ட்டு. அது என்ன விஷயம்னு ஒரு வாய் காப்பியை குடிச்சுக்கிறேன், மயக்கமாக இருக்கு. அது என்ன விஷயம்னா, சூரிய அண்ணா வந்து எங்கள் ஊரில் வந்து ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த படம் பேர் வந்து மண் தாடி. அந்த படத்துக்காண்டி வந்து சூரிய அண்ணா வந்து இந்த விசிஆர் ரோடு ஃபுல்லாகவே, கடற்கரை ஏரியா ஃபுல்லாகவே தொண்டி, எஸ்பி பட்டினம், அப்புறம் வந்து திருப்பாலக்குடி, ஒத்தூர், இந்த சைடு ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
திருப்பாலக்குடி.
இப்போ வந்து எங்கள் ஊரில் கடற்கரை சைடு திருப்பாலக்குடியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
திருப்பாலக்குடியில் இன்னைக்கு கூட எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கூட எடுத்துக்கிட்டு இருக்கா. இப்போ அந்த பாட்டி கருவாடு வாங்கினல, அந்த பாட்டி ஏரியா தான் அந்த கடற்கரை சைடு வந்து. அது இப்போ கூட சொல்லிட்டு போனா அந்த பாட்டி, இது படகுல ஏதோ உட்காந்துட்டு இருக்காரு, நாங்களாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நாங்களும் போய் பார்க்கலாம் தான் ஆசையாக இருக்குது.
வேலை
கூட்டிகிட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்க்க போவேன். அதை பார்க்க போயில வீடியோ எடுத்து காட்டுவேன். இங்கேயே நான் இருக்காங்களாம் சூரியனா, அதனால் கண்டிப்பாக பார்க்க போவேன்.
முடிச்சுக்குவோமா?
யார் யாருக்கெல்லாம் சூரிய அண்ணாவை பிடிக்குமோ அவங்கெல்லாம் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்து ஆயுத பூஜை, அதனால லீவ் போட்டு போயிடறாங்களோ என்னவோ தெரியல. மறுபடியும் ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து ஷூட்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா நாங்கள் வந்து எல்லாரும் போய் எடுக்கலாம்.
ஃபேமிலியோட போய்
நாங்கள் வந்து கொஞ்சம் கடற்கரை ஏரியா சைடு அங்கே இருக்குது, கொஞ்சம் தள்ளி தான் எங்கள் வீடெலாம் இருக்குது. யாராச்சும் சொன்னாங்கன்னா வீடியோ ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அங்கேயும் போய் வந்து வீடியோ எடுத்துரு. சூர்யா அண்ணாவோட கண்டிப்பாக ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. எங்கெங்கேயோ போயெல்லாம் நம்ம வந்து படத்துலலாம் பார்க்குறோம். ஆனால் நம்ம ஊரில் வந்து ஷூட்டிங் எடுக்கல போய் பார்க்க முடியல. அதனால் கண்டிப்பாக அந்த பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்கல்ல, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் ஒரு நாள் காட்டணும். ஆனால் அவனுக்கு கொட்டாய் அவ்வளோ பெருசாக வரும். ஆனால் கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூரிய அண்ணாவை பிடிக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வந்து ஆயுத பூஜையோட வீடியோ வந்து ஃபுல் விலாகாக வந்து வரும்.
ஆயுத பூஜை விளாக்.
ஏன் வந்து நான் வீடியோ வந்து ரொம்ப போட முடியலைன்னா, காலையில் ரொட்டீன் பண்ணுற வீடியோ எதுவுமே போட முடியல. என்னோட கேமராமேன் வந்து தூங்கி எந்திரிக்கிறதே 8 மணி ஆயிடுது. அதனால அதனால வீடியோவே எடுக்க முடியல. நானும் சமைச்சு முடிச்சு வச்ச பிறகு காலையிலே சமைச்சு முடிச்சுக்கிறேன். அந்த கேமராமேனை வந்து 8 மணிக்கு எழுந்திரிக்கிறதுனால வீடியோ ஃபுல்லாக லாங் வீடியோ எடுக்க முடியல.
ம்.
சும்மா ஷார்ட் மட்டும் எடுத்து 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 போடுறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து சூரியன் எடுத்த கொஞ்சோண்டு சின்ன ஒரு இது மட்டும் என்னோட வீடியோ மட்டும் ஷார்ட்டில் போட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன்.
வீடியோ மட்டும்.
கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் வளர்த்து விடுங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. பாய். காப்பி குடிங்க எல்லாரும்.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காப்பி குடிக்கலாம். அம்மா காப்பி போட்டாங்க, வாங்க காப்பி குடிக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காப்பி குடிக்கலாமா? காப்பி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், காப்பி குடிக்கலாம். பாய்.
பாய். இவனுக்கு நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் ஊரில் வந்து ரொம்ப சர்ப்ரைஸான இது ஒரு வீடியோ வந்து என்னன்னா, ஜேசிபி வந்து எங்கள் தெருவில் வேலை பார்த்துச்சு. ஜேசிபினா ஐயாவுக்கு வந்து ரொம்ப குஷி. இந்த மாதிரி ஜேசிபியில் உட்காந்து விளையாண்டு இருந்தார். அதனால இப்படி கலைஞ்சு போய் தலையில. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.